வேறொரு கட்சியில இருந்த ஒரு முக்கியமான நபர் பத்திரிகை துறையில் இருக்கார். அவர் என்ன பண்ணாரு, எம் என் கிருஷ்ணாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர், நண்பர். தலைவரை கடுமையாக விமர்சித்து எழுதுகிறார். மரியாதைக்குரிய எம் என் கிருஷ்ணய்யா அவர்கள் வேலூர்ல நாடகம் போடுறாரு. நடித்து கொண்டிருக்கும் போதே அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுவிடுது. புரட்சி தலைவர் இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் MGR ஐ பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அதே மாதிரி தலைவர் பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் வேறுபாடு பார்க்காமல் எல்லோரையும் ஒரே மாதிரி பார்ப்பார், ஒரே மாதிரி பழகுவார். அந்த வகையில் மரியாதைக்குரிய எம் என் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் ரொம்ப ரொம்ப தங்கமானவர். மக்கள் திலகம் MGR இன் நாடகமன்ற குழுவின் ஆஸ்தான நகைச்சுவை நடிகர். தலைவர் மேலே தீரா பற்று பாசம் கொண்டவர். தலைவருக்கு எப்போதுமே அவர் மேலே தனி மதிப்பு மரியாதை இருக்கிறது. மக்கள் திலகம் mgr பார்த்தீங்கன்னா தனி கட்சி ஆரம்பித்த பிற்பாடு அப்பொழுது கூட அவர் தலைவர் கூட வரல, வேறொரு கட்சியில் இருந்தார். அப்போவும் தலைவர் அவருக்கு மேலே தனி மரியாதை உண்டு. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் mgr ஆட்சி பொறுப்பேற்ற பிறகும் பார்த்தீங்கன்னா அந்த பேதம் பார்க்காமல் அவருக்கு தமிழ்நாடு நாடக குழுவில் வாய்ப்பு கொடுத்தார் நடிக்கிறதுக்கு. அவர் நடிக்கிறாரு. இதோடு மட்டும் இல்லாமல் மக்கள் திலகம் mgr 1972 அதிமுக கட்சி ஆரம்பிக்கிறார். அப்பொழுது வேறொரு கட்சியில இருந்த ஒரு முக்கியமான நபர் பத்திரிகை துறையில் இருக்கார். அவர் என்ன பண்ணாரு, எம் என் கிருஷ்ணாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர், நண்பர். தலைவரை கடுமையாக விமர்சித்து எழுதுகிறார். அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. தலைவருடைய அந்த அதிமுக கட்சியில் போய் சேரணும்னு ஆசைப்படுறாரு, தலைவர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. யார்கிட்ட சொல்றாரு? கிருஷ்ணன் ஐயா கிட்ட. அவர் என்ன பண்றாரு, கவலைப்படாதீங்க வாங்க அவரை போய் பார்க்கலான்னு கூட்டிட்டு போறாரு. அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய எம் என் கிருஷ்ணன் ஐயா என்ன பண்றாரு, வேறொரு நபர் தலைவரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அவரை அழைத்து கொண்டு தலைவருடைய ராமா அவர் வீட்டுக்கு போறாரு. எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி சார்பாக ஒரு பத்திரிக்கை வரும், அது பக்கத்துலேயே வச்சிருப்பார் கையிலேயே. அன்னைக்கு கொண்டு போறாரு. இவர் என்ன பண்றாரு, யார் அந்த நபர், ஏன்பா இன்னைக்கு கூட அந்த பத்திரிக்கை கொண்டு போனோம், mgr பார்த்தா கோச்சிக்க மாட்டாருன்னு. ஐயோ அப்படி கிடையாது, சின்னவர் பார்த்தீங்கன்னா இந்த நான் பத்திரிக்கை கொண்டு போனாதான் கோச்சிப்பாரு, அவருக்கு எப்போதுமே இயல்பாக இருந்தால் தான் பிடிக்குன்றாரு. போகிறாரு. பக்கத்தில் mgr என்ன விஷயம்னு கேட்குறாரு. இவர் சொல்றாரு, கிருஷ்ணன் சார், ஐயா உங்கள் கட்சியில் இவர் சேரணுமா ஆசைப்படுறாரா அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்றாரு, அப்படியே அரவணைத்துக் கொள்கிறார் அந்த நபரை. தலைவர் கேட்குறாரு கிருஷ்ணன் ஐயா பார்த்து, ஏன்பா நீங்கள் மட்டும் வேற ஒரு கட்சியில் இருக்கிறீங்க ஆரம்பத்துல இருந்து, ஆனால் மற்றவங்களை மட்டும் கொண்டு வந்து இந்த கட்சியில் சேர்க்குறீங்க, நீங்கள் இன்னும் அப்படியே இருக்கிறீங்களே அப்படின்னு சிரித்து கொண்டே சொன்னாராம். இவரும் நகைச்சுவையிட்டு கொண்டாராம். அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. 1980ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய எம் என் கிருஷ்ணய்யா அவர்கள் வேலூர்ல நாடகம் போடுறாரு. நடித்து கொண்டிருக்கும் போதே அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு விடுது. இறந்து போயிடுறாரு ஹார்ட் அட்டாக்ல. உடனே இந்த விஷயம் தலைவர் காதுகள் கேட்ட தலைவர் அப்போது மதுரையில் இருக்காரு.
Makkal Thilagam MGR தான் அப்பொழுது முதலமைச்சர். தலைவர் என்ன பண்றாரு, அப்போ இருந்த நடிகர் மன்ற செயலாளர் மரியாதைக்குரிய TVN Narayanasamy கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறாரு. இங்க பாருங்க, அவர் மாற்று கட்சி சார்ந்தவர் இருந்தாலும் நம் அண்ணா வழியில் வந்தவர், அவருக்கு உரிய மரியாதை செலுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறார். இதோடு மட்டும் இல்லாமல் அந்த நபருடைய மகனுக்கு தலைவர் என்ன பண்றாரு, லேப் டெக்னீஷியன் வேலை போட்டு உதவியும் பண்றாரு. அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். பார்த்தீர்களா, இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு முதலமைச்சர், இப்படி ஒரு உத்தமமான நடிகர் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. பொன்மனச்செம்மல் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தனி பிறவி, தெய்வ பிறவி.